குருஜி, இன்னைக்கான டாபிக் வந்து தீர்த்த பொடி.
ம்.
தீர்த்த பொடி வந்து செய்யும் முறை எப்படி செய்யறது, அதை எப்படி எல்லாம் பயன்படுத்துறது, அதனால மக்களுக்கு என்ன பலன்?
இந்த தீர்த்த பொடி அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளுடைய வீட்டில் கட்டாயமாக எல்லாருடைய பூஜை அறையிலும் இருக்க வேண்டிய ஒரு பிரதானமான ஒன்று. இந்த தீர்த்த பொடி அப்படின்றது எப்பொழுதுமே அந்த பூஜை அறையை அதிக நறுமணம் கமழ வைத்திருப்பது மட்டுமல்லாது நம்மளுடைய நோய்களை தீர்ப்பதற்கும் இது ரொம்ப உறுதுணையாக இருக்கிறது. அதனால எப்போதுமே காலை உணவுக்கு பின் இதை எடுத்துக்கிட்டா அந்த நாள் முழுக்க நமக்கு சோர்வா இருக்காது. நம்ம பூஜை ரொம்ப பயங்கர வைப்ஸா இருக்கும். அந்த தீர்த்தத்தை நம்ம கையில வச்சுட்டு என்ன மந்திரம் சொல்லி பருகினாலும் அதுல வெற்றி. குழந்தை தூங்கு தூங்கவே இல்லை அழுகுதுன்னா இந்த தீர்த்த தண்ணீரை எடுத்து அப்படி தெளிச்சா போதும். ஏதோ கெட்ட கனவு கண்டுட்டோம்னா நேராக வீட்டுலேருந்து இறங்கி வந்து அந்த தீர்த்த தண்ணீரை குடிச்சிட்டு திரும்ப போய் தூங்கினா போதும். எது எல்லாம் நமக்கு அபத்தமாக இருக்கிறதோ அதை எல்லாத்தையுமே இந்த தீர்த்த தண்ணீர் காப்பாற்றும். ஏன்னா
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க குருஜி. தீர்த்த பொடியில ஆரம்பிச்சு எப்படி வாழணும்ன்ற வரைக்கும் நம்ம பேசிட்டோம்.
வாழணும்.
அருமையான தகவல். மார்ச் மாசம் பத்தாம் தேதி வரக்கூடிய இந்த நட்சத்திர பண ஈர்ப்பு விதி வகுப்புல நீங்களும் ஜாயின் பண்ணி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்க லைஃப்ல நல்ல பணத்தை ஈர்க்கணும், கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும் அப்படின்னா இந்த வகுப்பு உங்களுக்கு பயனுள்ள வகுப்பா நிச்சயமா அமையும். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, இன்னைக்கான டாபிக் வந்து தீர்த்த பொடி.
ம்.
தீர்த்த பொடி வந்து செய்யும் முறை எப்படி செய்யறது, அதை எப்படி எல்லாம் பயன்படுத்துறது, அதனால மக்களுக்கு என்ன பலன்?
பொதுவாக இந்த தீர்த்த பொடி அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளுடைய வீட்டில் கட்டாயமாக எல்லாருடைய பூஜை அறையிலும் இருக்க வேண்டிய ஒரு பிரதானமான ஒன்று. இந்த தீர்த்த பொடி அப்படின்றது எப்பொழுதுமே அந்த பூஜை அறையை அதிக நறுமணம் கமழ வைத்திருப்பது மட்டுமல்லாது நம்மளுடைய நோய்களை தீர்ப்பதற்கும் இது ரொம்ப உறுதுணையாக இருக்கிறது. எப்பொழுதுமே சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு சொம்பில் வைப்பாங்க, சிலர் வந்து பஞ்சபாத்திரத்திலையும் வைக்கக்கூடிய நடைமுறை உண்டு.
ம். ம்.
இந்த தீர்த்த பொடியால் வந்து இறைவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அர்க்கியம், அதாவது நெய்வேத்தியம் வைக்கும் பொழுது இந்த நீரால் தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நமக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதும் வழக்கம்.
ம்.
ஒரு சிலர் வந்து நார்மலாக சொம்பு வைத்து அதில் எப்போதுமே அதை ஒரு குலதெய்வமாகவும் என்ன பண்ணுவாங்கன்னா பாவிப்பார்கள்.
ம்.
இதனுடைய பலன் என்ன அப்படின்னா அந்த தீர்த்த பொடியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான இன்கிரீடியன்ட் என்னன்னு பார்த்தோம்னா பச்சை கற்பூரம் தான்.
ம்.
இந்த பச்சை கற்பூரம், கிராம்பு, இந்த ரெண்டு விஷயம் இருக்கு இல்லையா? அதுக்கப்புறம் வந்து மஞ்சள்.
ம்.
அதில் மஞ்சள் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பேர் குங்குமப்பூ போட்டுருவாங்க.
ம்.
ஸோ இந்த பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய், குங்குமப்பூ, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பவுடர் பண்ணி சுத்தமான தீர்த்தத்துல, இது நிறைய பேர் என்ன தப்பு பண்றாங்கன்னா can water தான் சுத்தமான தண்ணின்னு வைக்கிறாங்க.
ஆமா, ஆமா.
அது ரொம்ப தவறு. அதாவது என்னன்னா, அன்றன்றைக்கு பூமியில் ஊறிய நீர் தான் சுத்தமான நீர்.
ம். சுத்தமான நீர்.
இப்ப கேன்ல நம்ம வச்சிருக்கிறது எல்லாமே அது பல மாதங்கள் வந்து ஒருத்தர் உபயோகப்படுத்துறதுக்காக வச்சிருக்கிறது.
ம்.
ஆனா உண்மையான தீர்த்தம், உண்மையான குளியல் முறை என்னன்னா, அன்னன்னைக்கு ஊறிய நீரில் அன்னன்னைக்கு குளிக்கணும், அன்னன்னைக்கு ஊற்று நீர்ல அன்னன்னைக்கு சமைக்கணும், அன்னன்னைக்கு ஊற்று நீர்ல அன்னன்னைக்கு சுவாமி அபிஷேகிக்கணும். இன்னைக்கும் நல்லா பாருங்க, சுவாமிக்கு ஆர்டிஃபிஷியலா எந்த தண்ணீரோ எடுத்து அபிஷேகம் பண்ணி நீங்க பார்க்க முடியாது.
ம்.
இப்ப அரங்கனுக்கே அபிஷேகம் பண்ணாலும் காவேரி தண்ணீர் தான்.
ஆமா, ஆமா.
ஒவ்வொரு சிவபெருமானுக்கும் அந்த ஆலயத்துல அபிஷேகம் பண்ணணும்னா அந்த ஆலயத்திற்குரிய தீர்த்த குளத்திலேருந்து எடுத்துட்டு வருவாங்க.
ம்.
இல்லைன்னா அந்த ஆலயத்தின் வடகிழக்கில் கிணறு இருக்கும், அந்த கிணற்று தண்ணீரை என்ன பண்ணுவாங்கன்னா பயன்படுத்துவாங்க. ஸோ அந்த மண் தன்மையிலேயே இருக்கிற நீருக்கு மட்டும்தான் தீட்டு இல்லைன்னு அர்த்தம்.
ம்.
ஒரு நாள் நம்ம தண்ணீரை சொம்புல தேக்கி வச்சிருந்து அதை அடுத்த நாள் ஒரு சூரிய உதயம் வந்துடுச்சுன்னா அந்த தண்ணியை நம்ம பயன்படுத்த கூடாது.
கூடாது.
அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பூச்செடிகள்ல இந்த மாதிரி இடத்துலலாம் கொண்டு போய் விடுவாங்க. அது தாவரங்களையும் வளர்க்கும், நீரோட்டத்தையும் அதிகப்படுத்தும். இந்த மாதிரி செயல்கள். இப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா தண்ணீரை பூமியிலேருந்து உறிஞ்சிப்போம், அதை எல்லாமே கேனா சேவ் பண்ணி வச்சாச்சு.
ம். கேன்ல. ம்.
திரும்ப அது ஒரு சொட்டு கூட தாவரத்துக்குன்னு என்ன பண்ணாது, போகாது.
போகாது.
இப்ப அதிகபட்ச தாவரத்துக்குன்னு போறது உப்பு தண்ணி தான். நல்ல தண்ணி எல்லாமே தான் கேன் வாட்டரா மாறிடுச்சே.
ம். ஆமா, ஆமா.
அப்போ இந்த இடத்துல இந்த தீர்த்த பொடிக்குரிய தண்ணீரை எக்காரணத்தை முன்னிட்டு கேன் தண்ணி என்ன பண்ணாதீங்கன்னா பயன்படுத்தாதீங்க.
பயன்படுத்தக்கூடாது.
அன்றன்றைக்கு ஊறிய சுத்தமான பூமி நீர்ல நான் சொன்ன பொருளை எல்லாம் என்ன பண்ணணும், நல்லா பவுடர் பண்ணி, பவுடர்னா மிக்சியில அரைக்கப்படாது.
ம்.
தெய்வத்திற்கு பயன்படுத்துற எந்த ஒரு விஷயத்தையும் மிக்சியில அரைக்காதீங்க.
ம்.
அதுக்கு பதிலாக அம்மிக்கல் இருக்கும். அந்த அம்மிக்கல்ல பயன்படுத்தும் பொழுது அந்த தன்மையும் மாறாது, சாத்வீகமாகவும் இருக்கும்.
ம்.
ரெண்டாவது, உங்க வீட்டுல செவ்வாயும் நீச்சமாகும். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், சந்தனக்கட்டை, அதுக்கு அடுத்தபடியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏலக்காய் வந்து நசுக்கிறதுக்கு ரெண்டுக்குமே வந்து இரும்பு கல், சாரி கருங்கல் வச்சிருப்பாங்க.
ம்.
இல்லைன்னா இந்த அம்மிக்கல்ல நசுக்குவாங்க. கவனிச்சு பார்த்துருப்பீங்க.
ஆமா, ஆமா.
இந்த வழிபாட்டுக்கு முன் இது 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 செயல்படுற விஷயமே செவ்வாயை நீச்சப்படுத்ததான். ஒரு குழவியையும் ஒரு அம்மியையும் பிரித்து ஒரு துவையல் அரைத்தால் கூட அந்த வீட்டுல சண்டை வராது.
ம்.
சண்டை வராது.
ஓ! ம்.
சண்டை இல்லாததற்கு சிறந்த பரிகாரமே அம்மிக்கல் அரைத்தல் தான்.
ம்.
புரியுதுங்களா? அதனால ஒரு பெண்ணுக்கிட்ட இருக்கக்கூடாத குணம் இந்த கர்வம், இந்த கோபம், இது எல்லாமே எப்போதுமே காரணம் இல்லாம வரக்கூடாது. காரணத்தோடு இருக்கிறது ஓகே. அப்போ ஒரு பெண், ஒரு தாய்மை அப்படின்னா குழந்தையவே அந்த தாய் அடிச்சிட்டான்னா அடுத்து அந்த குழந்தை மாறுறது எதுலன்னா அந்த தாய் கருணையில தான். அப்ப அது வந்து பெண்ணுக்கே உரியது, ஆணுக்குன்னு நம்ம சொல்றதை விட பெண்ணுக்குரியது. அது இருக்கவே கூடாதுன்னு தான் அம்மி மேல நிக்க வைப்பாங்க.
ம்.
அம்மி மிரித்து அருந்ததி பார்த்தோன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த அம்மி மேல அவள் பாதம் படும் பொழுதே அவள்கிட்ட சுக்கிரன் முழுசா வந்துருது. அப்ப என்னன்னா இந்த மாதிரி பண்ணும் பொழுது அந்த இறை வழிபாட்டுல சண்டை இல்லாம பதட்டம் இல்லாம நிதானமா இருக்கும்.
ம்.
ஸோ இதை இப்போ தீர்த்த பொடியை வச்சுட்டு நம்ம காலையில் வழிபாட்டின் பொழுதும் அதை பருகிறது ரொம்ப நல்லது. சிலர் வில்வம் போடுவாங்க, சிலர் துளசி போடுவாங்க. ஸோ துளசியும் போட்டுக்கலாம், வில்வமும் போட்டுக்கலாம், வெற்றிலையும் வச்சுக்கலாம், அதில் எந்த தப்புமே கிடையாது. ஸோ அதை நம்ம பருகும் பொழுது நம்மளுடைய ஜீரண மண்டலம் இருக்கு இல்லையா, அதை வச்சு தானே நம்ம நோய் முடிவு பண்ணுவோம்.
ஆமா, ஆமா.
அது சரியாக செரிச்சதுன்னா நமக்கு நல்ல உடம்புன்னு அர்த்தம்.
ம்.
நல்ல வேலை செய்யலைன்னா நல்ல உடம்பு இல்லை. இன்னைக்கு மருத்துவர் முதல்ல போய் கேட்கறது கரெக்டாக மோஷன் போறீங்களா, வயிறில் ஏதாவது பிரச்சனை இல்லாமல் இருக்கா, எல்லா நோய்களுக்கும் அதுதான் ஆதி.
ம்.
அப்போ என்னன்னா அந்த ஆதித்தன்மை, இந்த உடல் வாழுற தன்மைக்கு உரிய அந்த இரைப்பையவே மிக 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 ஆரோக்கியமாக மாற்றுவது இந்த மூலக்கூறுகளும் இந்த தீர்த்தமும். அதனால எப்போதுமே காலை உணவுக்கு பின் இதை எடுத்துக்கிட்டா அந்த நாள் முழுக்க நமக்கு சோர்வா இருக்காது. நம்ம பூஜை ரூமும் பயங்கர வைப்ஸா இருக்கும். அந்த தீர்த்தத்தை நம்ம கையில வச்சுட்டு என்ன மந்திரம் சொல்லி பருகினாலும் அதுல வெற்றி.
ம்.
அந்த மந்திரத்துக்கு வந்து நமக்கு அதை வந்து நீர்ல ஊடுருவி நல்ல ஒரு பலனாக கிடைக்கும்.
முழு பலன் வந்து ம்.
அதனால இதை கரெக்டாக அழகாக ஃபாலோ பண்ணால் போதும். இந்த தீர்த்த பொடி எவ்வளவு நேரம் அப்படின்னா ஒரு நாள் தான்.
ஓ! அப்ப நம்ம டெய்லி அன்றாடம் பயன்படுத்துறதுக்கு இந்த பொருள வந்து செஞ்சுக்கணும்.
கூட வந்து திரும்ப திரும்ப ரெடி பண்ணணும். இதை நீங்கள் டப்பாவில் வச்சுக்கிட்டேன் அப்படி வச்சுக்கிட்டேன்லாம் என்ன பண்ணக்கூடாது, சொல்லப்படாது.
ம்ஹ்ம். பண்ணக்கூடாது.
அன்றன்றைக்கு அரைத்து அன்றன்றைக்கு பொடியாக பயன்படுத்துறது தான் ஒரு வீட்டில் ஸ்டேபிளான லக்ஷ்மி அருளை கொடுக்கும். ஸோ இதை ஃபாலோ பண்ணாலே போதும். இதை என்னைக்கு ஸ்பெசிஃபிக்கான டேல பண்ணலாம், ஏன்னா எல்லா நாளுமே நம்ம தீர்த்த பொடி அரைப்போம்னு சொல்ல முடியாது.
ம். ம். ம்.
ஸ்பெசிஃபிக் டேனா புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, இந்த ரெண்டு நாள் கண்டிப்பாக பூஜை அறையில் என்ன இருக்கணும், தீர்த்த பொடி இருக்கணும்.
தீர்த்தப்பொடி.
இது ரெண்டு நாள் வழிபாடும் ரொம்ப உச்சபட்ச பிரம்மாண்டமான வழிபாடாக தான் இருக்கணும். வீட்டில் நல்ல அறுசுவை உணவுகள் எல்லாம் தெய்வத்திற்கு வைத்து படைக்கணும். இவ்வாறு செய்கின்ற பொழுது நல்ல ஒரு மாற்றம் இருக்கும், அந்த வீடு மங்களகரமாக இருக்கும்.
சிறப்பு குருஜி. இத வந்து எத்தன வாரங்கள் தொடர்ந்து செய்யணும்? இல்ல நம்ம லைஃப் லாங் இத செய்யறது நல்லதா?
லைஃப் லாங் பண்ணுறது ரொம்ப நல்லது. நான் தான் தெளிவாக சொல்லிட்டேனே, நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய மிக முக்கியமான சந்திரனுக்குரிய பரிகாரமே இதுதான். குழந்தை தூங்க தூங்கவே இல்லை, அழுகுதுன்னா இந்த தீர்த்த தண்ணீரை எடுத்து அப்படி தெளிச்சா போதும். ஏதோ கெட்ட கனவு கண்டுட்டோம்னா நேராக வீட்டுலேருந்து இறங்கி வந்து அந்த தீர்த்த தண்ணீரை குடிச்சிட்டு திரும்ப போய் தூங்கினா போதும். எது எல்லாம் நமக்கு அபத்தமாக இருக்கிறதோ அதை எல்லாத்தையுமே இந்த தீர்த்த தண்ணீர் காப்பாற்றும். ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய மந்திரம், பூஜை, புனஸ்காரம் இதை எல்லாத்தையுமே ஆகார்ஷணம் பண்றது, ஈர்க்கிறது எதுனா நீர். அந்த நீர் தான் நம்ம வீட்டுடைய இந்த தீர்த்த பொடி நீர்.
ம்.
ஸோ இதை வந்து ஒரு பயந்த குழந்தைக்கு தெளிச்சா அந்த மந்திர ஆற்றல் அதை சரி செய்யும். கெட்ட கனவு இருந்து குடிச்சா அதை சரி செய்யும். எதிர்மறை எண்ணம் இருந்தால் அது முழுசா நீங்கும். அந்த அளவுக்கு மகிமை வாய்ந்தது இந்த மூலப்பொருட்கள்.
தீர்த்த தண்ணீர். அ இப்ப நீங்க சொல்லும்பொழுது இத வந்து ஒரு நாள் தான் பயன்படுத்தணும் அப்படின்ற மாரி சொல்லியிருந்தீங்க. ஒரு சில பேர் வந்து இப்போ வெளியூர் செல்றாங்க, ஒரு வாரம் செல்லும் பொழுது அவங்க வந்து சாமிக்கு நான் தண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சொம்புல தண்ணி வச்சுட்டு போறாங்க.
ஆ
இது வந்து சரியான முறையா?
ம் கண்டிப்பாக அது தவறு தான். ஏன்னா தினசரி மாற்றணும். எப்போ நமக்கு வந்து விக்கிரக வழிபாடுகள், அந்த தெய்வ படங்கள் எல்லாம் பெருசு, இப்படியெல்லாம் நம்ம உருவாக்கிட்டோமோ அப்போவே சிலர் இப்போதான் ஊருக்கெல்லாம் வீட்டை பூட்டி போட்டு போகிறது. அப்போல்லாம் என்ன பண்ண மாட்டாங்கன்னா இதற்காகவே என்ன பண்ண மாட்டாங்கன்னா வீட்டை பூட்ட மாட்டாங்க.
ம்.
வெள்ளிக்கிழமை வருது, வெள்ளிக்கிழமை இல்லாதனால விசேஷத்துக்கு போகலான்னு சொல்லுவாங்க.
ம்.
இன்னும் ஒன்று, இந்த மாதிரிலாம் இடையூறுகள் எல்லாம் வரும்னு தெரிஞ்சுதான் நம்ம முன்னோர்கள் எல்லாம் விளக்கு மாடத்தோடய நிறுத்தினது. நான் சொல்றது புரியுதுங்களா?
ம்.
இப்போ விளக்கு மாடம், அதில் ஒரு விளக்கு வரும்பொழுது தீபம் ஏற்றினா போதும்னு வாழ்ந்தாங்களா இல்லையா?
ம். ஆமா.
இன்னைக்கு எல்லாத்தையுமே நம்ம உருவாக்கி வச்சுட்டோம். அப்போ அந்த உருவாக்கி வச்சுட்டு அதற்கான கடமையும் சரியா செய்யணும் இல்லையா? அழைத்தது நாம, கடமை புரிகிறது நம்ம வேலை தானே.
ம்.
அப்போ இங்கே தான் சங்கட்டமான நிலை வருது. இப்போ இந்த சங்கட்டமான நிலையை என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபாலோவர்ஸ் வந்து ஒரு நூறு பேர் கொஸ்டினாக கேட்கும் பொழுது இந்த மாதிரி என்ன மாதிரி இருக்கக்கூடிய ஆன்மீகத்தில் உள்ளவங்களுக்கு பதில் சொல்ல முடியாது. உண்மைனா இதுதான்னு தெரியும். அப்போ என்ன பண்ணிடுறாங்கன்னா, மக்களுக்கு நம்ம அவங்க வழியிலே போனதா சரியா இருக்குன்றதால அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கடவுள் வந்து தெரியாததா புரியாததா, நம்ம ஒரு நாள் வச்ச தண்ணி அடுத்த நாள் குடிப்போமா?
ம். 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 குடிக்க மாட்டோம்.
அப்போ தெய்வத்துக்கும் யோசிச்சு பாருங்க, அதுவும் உயிரோட்டமானது தான்.
ம். நிச்சயமா. ம்.
அப்போ நீங்க எந்த அளவுக்கு வழிபாட்டை பெருசுபடுத்துறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்துக்கிறதுக்கு நீங்க அங்கே இருக்கணும். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் கோவில் கிரகணத்தை தவிர மற்ற நேரத்தில் மூடப்படுகிறதா?
இல்ல.
ஏன்னா அங்கே இறைவன் உயிரோட்டமாக இருக்கிறான் என்பதை நாம் நம்புகிறோம். அதனால் அவர்களுக்கு உபச்சாரங்கள் புரிவதற்கான அர்ச்சகர்கள் அங்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ம்.
எப்போ நம்ம வீட்டிலையும் தெய்வத்தன்மையை அதிகப்படுத்துறீங்களோ அப்போ அதற்காகவே நம்மளை அர்ப்பணிக்கணும்.
ம்.
இதெல்லாம் வீட்டில் நடக்கிறது சாத்தியம் இல்லை. ஏன்னா மனித வாழ்க்கையில வந்து கர்மா இருக்கு, தீட்டு இருக்கு, அங்க போகணும் இங்க போகணுன்றதுனாலதான் விளக்கோட நம் முன்னோர்கள் நிறுத்தி பெருசா வாழ்ந்தாங்க.
ம்.
இன்னைக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டோம், வாழ்க்கையை பெருசா வாழல, அவ்வளவுதான் வித்தியாசம்.
கண்டிப்பா. ரொம்ப சிறப்பா சொன்னீங்க குருஜி. தீர்த்தப்பொடியில ஆரம்பிச்சு எப்படி வாழணுன்ற வரைக்கும் நம்ம பேசிட்டோம்.
வாழணும்.
அருமையான தகவல். நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மார்ச் பத்தாம் தேதி ஆன்லைன் கிளாஸா நடக்க இருக்கிற இந்த நட்சத்திர பண ஈர்ப்பு விதி வகுப்பு, இதுல எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்க. நட்சத்திரத்தை பத்தி, அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, அதை பத்தி முழு விளக்கம் வந்து குருஜி தர இருக்காங்க. அதே மாதிரி உங்க நட்சத்திரத்திற்கு உகந்த நட்சத்திரம் எது, அதாவது நட்பு நட்சத்திரம் எது, பகை நட்சத்திரம் எது, எந்த நட்சத்திரக்காரர்களை உங்களோட வச்சுக்கிறது சிறப்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நட்சத்திரத்தை பத்தி பல சூட்சம விஷயங்கள் வந்து இந்த வகுப்புல சொல்லித்தர இருக்காங்க. ஸோ இதை எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. இந்த வகுப்பை பத்தி இன்னும் விவரங்கள் தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு மார்ச் மாசம் பத்தாம் தேதி நடக்கின்ற இந்த வகுப்புல நீங்களும் ஜாயின் பண்ணி பயன்பெறுங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.